வணக்கம் மக்களே, வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகி உள்ளது மக்களே. வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். வங்கி கணக்கிலிருந்து திடீரென மாயமாகும் பணம், வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா மக்களே? வங்கி கணக்கிலிருந்து திடீரென ஒரு தொகை கழிக்கப்படுவதாக வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து புகார் அளித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்காக கட்டணம் மற்றும் இதர சேவை கட்டணம் என 20 ரூபாய் 50 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் நூற்று கணக்கில் பணம் காணாமல் மாயமாகுவதாக புகார் எழுந்திருக்கிறது. வங்கி வாடிக்கையாளர்களிடம் திடீரென ரூபாய் 295 ரூபாய் வசூல் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது மக்களே. இந்த ஒரு பணம் ஏன் பிடிக்கப்பட்டது என்று யாருக்கும் தெரியவில்லை. உண்மையில் இந்த பணம் எதற்காக பிடிக்கப்பட்டது? இந்த பணம் கடன், இஎம்ஐ தொகை உரிய தேதியில் செலுத்தவில்லை என்பதினால் தான் வசூலிக்கப்படுகிறது என்றும் ஒரு காரணம் தற்போது வெளியாகி இருக்கிறது. வங்கிகளில் வீட்டுக்கடன் அல்லது வேறு ஏதாவது கடன் எடுத்திருந்தால் அதற்கான இஎம்ஐ தொகை ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தேதியில் உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து தானாகவே எடுத்துக்கொள்ளப்படும் மக்களே. சரியான தேதியில் வங்கி கணக்கில் பணம் இல்லை என்றால் அதற்கு அபராதம் 250 ரூபாய் அபராதமாக செலுத்த வேண்டும். அப்படி இருந்தாலும் பாதி பணம் இடிக்கிறதே என்று நீங்கள் கேட்பது நன்றாக புரிகிறது. இதனுடன் சேர்த்து 18% ஜிஎஸ்டியாக 45 ரூபாய் செலுத்த வேண்டும் மக்களே. ஆக மொத்தம் 250 + 45 295 ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அபராத தொகையாக வசூலிக்கப்படுகிறது. சில வங்கிகள் இந்த ஒரு அபராத தொகையை மாதந்தோறும் வசூலிக்கிறார்கள். ஆனால் சில வங்கிகள் பல மாதங்கள் சேர்த்து ஒரே அடியாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்றும் செய்தியானது வந்திருக்கிறது. அதனால் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் கரெக்டான வங்கி கணக்கை உங்களுடைய பேலன்ஸை இருப்பு வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க மக்களே. இஎம்ஐ அனைத்தும் சரியாக கட்டுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்பற்றுங்க.